My dear masters, my dear friends, my dear gods, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜிக்கு ஒரு கிளாப் பண்ணுவோம். எல்லா மகான்களுக்கும் ஒரு கிளாப் பண்ணுவோம். மாஸ்டர்ஸ், எப்போவுமே நான் பேசும்போது மகான்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இது பண்ணுவேன், முக்கியமாக சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். மனுஷங்கனாலே எப்போவுமே அந்த சொல்யூஷன் தெரியாமல் கஷ்டத்தில் வந்து திருப்பி திருப்பி நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், ஓடிட்டே இருப்போம். தியானம் பண்ணுறோம், சுவாத்தியாயம் சத் சங்கம்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அட்டன் பண்ணுறோம். ஆனால் அதுக்குன்னு நம்ம அப்படியே ஆனந்தமாக ஆயிட்டோமா அப்படின்னா, சார் ஹாப்பியாக ஆயிட்டோம், மனசு அப்படியே அமைதியாக ஆயிடுச்சு. தியானம் பண்ண ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள்ல என்ன சொல்லுவாங்க, சார் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது சார், சூப்பராக ஆயிடுச்சு சார், கொஞ்சம் நிறைய மாற்றங்கள்லாம் தெரியுது சார் அப்படின்வாங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷம் பொறுத்து கொஞ்சம் மாறும். மாறும்போது பார்த்தா மூணு மணி நேரம் தியானம் பண்ணுறவங்க ரெண்டு மணி நேரம் ஆகும். சம்டைம்ஸ் ரெண்டு மணி நேரம் பண்ணுறவங்க ஹாஃப் அன் அவர் கூட ஆகும். சார் நான் முன்னாடி மாதிரி கொஞ்சம் தியானம் பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறவங்களும் உண்டு. இல்லை சார் இப்போ தியானம் அதிகமாக பண்ணுறேன்னு சொல்கிறவங்களும் உண்டு. மாற்றங்கள் வரும். ஆனால் இதில் என்னன்னா நம்மளுக்குள்ள பல மாற்றங்கள் வரும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு போகும்போது பல மாற்றங்கள் வரும். என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சம்டைம்ஸ் வந்து நிறைய கோபங்கள் வரலாம், வெறுப்புகள் வரலாம். நீங்க எப்பயுமே ஒரு நல்ல பாத்தை நோக்கி போகும்போது தான் ஒரு சில கஷ்டங்கள்லாம் வரலாம். அந்த கஷ்டங்கள் வருது அப்படின்னாக்க அது அது ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, நல்லவனாலே கஷ்டம் வரும் அப்படின்வாங்க. இப்ப நல்லவனா மாத்திரம் இருக்கக்கூடாது. நானே சம்டைம்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கேன். என்னன்னா நல்ல பாத்துல போறதுதான் பைத்தியக்காரத்தனமோ, அவன் ஜாலியா இருக்கான், நாம மாத்திரம் ஏன் வந்து கொஞ்சம் நாமளும் உலகத்துக்கு ஏற்ற மாதிரி போகலாமே அப்படின்னா போகலாம், நோ நோ ப்ராப்ளம். எல்லாரும் மாதிரி எல்லாரும் மாதிரி போற போறவங்க நம்ம இல்லை. இப்போ உலகம் வந்து இப்போ சண்டே அன்னைக்கு பார்த்தா வேற ட்ராக்ல போறாங்க இல்லையா? நாம மாத்திரம் ஏன் உட்காந்துட்டு மூணு மணி நேரம் கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணிட்டு ஏன் அழகா வீட்டுல இருந்தோமா, இல்லை எக்ஸ்ட்ரா டிவி ஒரு படம் பார்த்தோமா, மூணு மணி நேரம் அழகா சாப்பிட்டோமா, அப்படியே படுத்தோமா இருக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா தியானம் ஏன் பண்ணணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், எந்தெந்த ஆன்மா எந்தெந்த நிலையில இருக்கோ அந்தந்த நிலைக்கு ஏற்றது பண்ணா நல்லது. ஏன்னா எதுக்கு பண்ணணும் அப்படின்னா அந்த ஹாப்பினஸ் வரணும்.
ஏன்னா முக்தி முக்தின்னு சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு டாபிக் என்ன? முக்தி மார்க்கம் இல்லையா? முக்தி மார்க்கம்னா என்ன? முக்தி மார்க்கம்னா எல்லாரும் வந்து புத்தரா ஆறுது அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலி புத்தத்துவம்னா என்ன, முக்தினா என்ன? வெரி சிம்பிள், ஹாப்பியா வாழ்க்கைய வாழறது, அவ்வளவுதான். முக்தினா வெறும் பிறவா வரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது பக்தியில பாத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அடுத்த ஜென்மமே இருக்கக்கூடாது, அது நல்லா இருக்குமா? இல்ல நான் எங்க எப்போ எப்படி இருந்தாலும் ஹாப்பியா இருக்கணும், அது நல்லா இருக்குமா? அடுத்த ஜென்மம் ஆனான்றது பெட்டரா? இல்ல நான் எங்க இருக்கேன் அடுத்த இன்னும் பல ஜென்மம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் ஹாப்பியா இருக்கணும், எது பெட்டர்? ஹாப்பியா இருக்கணும், அதுதான் பர்பஸ் இல்லையா? அதுதான் முக்தி மார்க்கம். அப்ப அப்ப ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா அப்ப என்ன பண்ணணும், அதுதான் முக்கியம். நம்ம நம்மளோட எல்லா ஆன்மாவோட பேஸ் என்ன, அடிப்படை இது என் ஹாப்பியா இருக்கணும் இல்லையா? அதுதானே எல்லா ஆன்மாக்களும் ஆசைப்படுறது, ஆனந்தமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், முக்தி நிலை. முக்தி இல்லைன்னா ஜாலியா இருக்கணும். அதுதான் என்ன ஸ்பிரிச்சுவலான்னு சொல்றாங்க. முக்தின்னு வேர்டு கேட்டோன்னு முக்தி, அப்பா இது வந்து நமக்கு இல்லப்பா, இது ஏதோ புத்தர் சம்பந்தப்பட்டது சொல்லுவாங்களே. முக்தினாலே என்ன என்ன நினைப்பாங்க? புத்தர் சம்பந்தப்பட்டது, தியானம் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, இல்ல பக்தி சம்பந்தப்பட்டது நினைப்பாங்க. கிடையவே கிடையாது. வேர்டு வேர்டு தான் வேற. இவங்க முக்தின்னு யூஸ் பண்றாங்க, இவங்க ஜாய்னு யூஸ் பண்றாங்க, ஃபன்னு யூஸ் பண்றாங்க, ஹாப்பின்னு யூஸ் பண்றாங்க. வார்த்தைகள் தான் வேற, ஆனா உள்ள இருக்கிற நோக்கம் ஒன்னே ஒண்ணு, என்ன இருக்கணும்? ஜாலியா இருக்கணும் இல்லையா? அந்த பயணத்தை ஜாலியா இருக்கணும், அவ்வளவுதானே. அதுதானே வேணும் எல்லாருக்கும். அதுக்கு தானே உட்காந்துட்டு இருக்கீங்க. இல்ல நம்ம ஏற்கனவே ஜாலியா இருந்தா இங்க வருவோமா? ஜாலியா இருக்கிறவங்க இங்க வரமாட்டாங்க. சார் தியானம் பண்ணா ஜாலியா இருக்கலாம், மனச பீஸ்ஃபுல்லா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம். சார் நான் ஏற்கனவே ஆனந்தமா இருக்கேன், நீங்க யாருக்கு ஆனந்தம் இல்லையோ அவங்களுக்கு போய் சொல்லிக் கொடுங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அப்ப ஏன் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த ஆனந்தத்தை தேடிதானே வந்திருக்கோம் இல்லையா? அது மிஸ் ஆயிருக்கு. என்ன பண்ணா ஹாப்பியா ஆகும், அதானே அதானே நம்மளோட கொஸ்டின். அப்ப என்ன பண்ணணும்? ஆன்மாக்கு ஹாப்பினஸ் வேணும், ஆனந்தமா இருக்கணும். அப்பனா என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு ஞானம் வேணும். என்ன ஞானம் வேணும் அப்படின்னு யோசிச்சோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம யாரு? நம்ம சோல்னு தெரியும். வெறும் சோலா நம்ம நம்ம கிட்ட என்னென்ன இருக்கு? பாடி இருக்கு இல்லையா? மைண்ட் இருக்கா? புத்தி இருக்கா? ஆன்மா இருக்கு. எல்லாம் சேர்ந்தது தானே நம்ம. நம்ம வெறும் ஆன்மா மட்டுமா?
நான் ஆன்மா, சரி நம்ம எல்லாம் ஆன்மால, அப்ப எதுக்கு சாப்பிடுறோம்? நம்ம எல்லாம் ஆன்மா தானே இல்லையா? யாரும் சாப்பிட வேணாம் இனிமேல், யாரும் தூங்க வேணாம், நான் வெறும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருப்போமே, திரிவோமே. என்ன ஆகும்? ஒரு நாள் சுத்துவோம், ரெண்டாவது நாள் சுத்துவோம், மூணு நாள்னா அப்பா சாப்பாடை கண்ணில் காட்டுங்கப்பா, ரொம்ப நாள் ஆச்சு சொல்லுவோமா? அப்ப வந்து இல்லப்பா நீ ஆன்மா, உனக்கு சாப்பாடுலாம் கிடையாது, அந்த சுவாசத்திலேயே வாழ்ந்துக்கோ சொல்லாமா? நம்ம அப்படி சொன்னா என்ன ஆகும்? தியானம் எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாங்க, ஃபர்ஸ்ட் சாப்பாடு போடுங்க, அப்போ தியானம் பண்ணுங்கன்னா கூட என்ன சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் சாப்பாடு அப்புறம் தியானம் இல்லையா? ஏன் உடம்ப பாக்குறோமா இல்லையா? புத்தர் ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்ணாரு, தியானம் யோகா இதெல்லாம் பண்ணி உடம்பு உருகி போச்சு, மயங்கி விழுந்துட்டாரு. அப்போ சுஜாதான்ற ஒரு அம்மா வந்து என்ன பண்றாங்க, அவர் அவங்களுக்கு பாயசம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நீங்க இது யோகாசனங்கள் எல்லாம் பண்ணலாம் சார், ஆனா அதுக்கு பேஸ் என்ன, அதை பண்றதுக்கு என்ன வேணும்? உடம்பு வேணுமா? அதை ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பண்ணுங்க இல்லையா? அப்ப நம்ம என்ன எதை பாத்துக்கணும்? உடம்ப பாத்துக்கணும் இல்லையா? அடுத்தது வேற என்ன பாத்துக்கணும்? அப்ப உடம்ப பாத்துக்கணும் என்ன பண்ணணும்? ரைட் கைண்ட் ஆஃப் ஃபுட்டை சாப்பிடணும். என்ன சாப்பிடணும்? ரைட் கைண்ட் ஆஃப் ஃபுட்டை சாப்பிடணும். அப்ப அந்த உடம்புக்கு என்ன தேவையோ அதை கரெக்டா பாத்துக்கணும் இல்லையா? கரெக்டா பாத்துக்கணும் அப்படின்னா அப்ப அதுக்கு என்ன வேணும்? சார் நான் ஒழுங்கா சாப்பிட்றேன் அப்படின்னா அப்ப அந்த உடம்ப கரெக்டா பாத்துக்கிறதுக்கு கரெக்டா சாப்பிட்டா போருமா? கரெக்டா நான் இந்த தியானத்துக்கு வரணும் எப்படி நம்ம சாப்பிடுவேன்? நான் ஃபார்மா ஃபீல்ட்ல இருக்கேன். எட்டரை மார்னிங் ஆறரை மணிக்கு காஃபி, எட்டரை மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட், ஒன் தேர்ட்டிக்கு வந்து டின்னர், லஞ்சு எயிட் தேர்ட்டிக்கு டின்னர், கரெக்டா டென் ஓ கிளாக் தூங்க போயிடுவேன். சிஸ்டமேட்டிக்கா இருந்தேன். ஆனா ரொம்ப சிக்கான சிஸ்டமேட்டிக்கா இருந்தேன், ஆனா சிக்கான எனக்கு ஒண்ணுமே புரியல. எத்தனைக்கு ஆபீஸ் வந்து அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப அலையிற ஒர்க்ல இருந்தேன். ஆனா சிஸ்டமேட்டிக்கா ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப சிக்காயிட்டேன். எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன காரணமா இருக்கலாம்? என்ன காரணமா சார் இருக்கலாம்? இதை கெஸ் பண்ண முடியுதா? நான் நான் மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கேன், நான் கரெக்டா தானே சாப்பிடுவேன். எத்தனைக்கு நான் வந்து ஓவரெல்லாம் பார்த்து பார்த்து சாப்பிடுவேன். இதுல வேற ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க பாருங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க, நல்லா சாப்பிட்டு தண்ணி குடிக்கும் போது கொஞ்ச நேரம் இங்க வாயில வச்சுட்டு அப்புறம் முழுங்குங்க. தண்ணி குடிக்கும் போது இது இது பத்தாத எல்லாம் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு நிந்தெல்லாம் குடிக்கக்கூடாது, உட்காந்து தான் குடிக்கணும் அப்படின்வாங்க. உடனே உட்காந்து தண்ணி குடிங்க, எல்லாம் பண்ணி பார்த்தேன். இது பத்தாத டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாம் இருக்கு. இங்க இருந்து ட்ரெயின்ல எல்லாம் போகும்போது கூட என்ன பண்ணுவேன், ட்ரெயின்ல ஒடிசால போறேன்னு வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஜேர்னி. ட்ரெயினுக்கு ட்ரெயின்ல போக அப்போ கூட அந்த பாட்டில் எல்லாம் கொண்டு போவேன். சாப்பிட்றது ஒரு ஒரு சிறப்பு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சிறப்பு, ஒரு மாத்திரை, இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தேன், ஒன்னும் ஒர்க் பண்ணல. என்ன காரணம்? ஆன்மா உணவு இல்லையா? வேற ஏதாவது கெஸ் பண்ண முடியுதாமா?
ஆ சொல்லலாமா? வேற என்னவா இருக்கும்? சிம்பிள், நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் பண்றோம். ஆனா ஆனா அப்போ நம்மளுக்கு பலன் கிடைக்கலன்னா அப்போ ஒரே ஒரு காரணம் தான், கர்மா. வேற என்ன இருக்கும்? சரி, எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு, ஆனா அப்போ நம்மளுக்கு இப்ப ரிசல்ட் வரல, அப்ப என்னவா இருக்கும்? சிம்பிள், நம்ம பண்ண கர்மா. கஷ்டப்பட்டு எழுதுறான், படிக்கிறான் எக்ஸாமுக்கு, ஆனா பாஸ் பண்ண மாட்டேன்றான், அப்ப என்ன இருக்கும்? கர்மா. ஒரு விஷயத்த நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் பண்றோம், அப்போ நமக்கு கிடைக்கல, அப்ப என்னவா இருக்கும்? சிம்பிள். அதுக்குதான் லா ஆஃப் கர்மா. கிளாப் பண்ணுவோம். ஆனா நம்ம என்ன நினைப்போம்? அப்படி யோசிக்க மாட்டோம். இது ஆன்மீகத்துல இருந்தா யோசிப்போம். இது அழகா பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம இப்ப ஒரு சில நேரத்துல வீட்டுல பெரியவங்களுக்கு எல்லாம் வியாதி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பைசா ரொம்ப செலவாச்சுன்னா கொடுக்கணும்னு இருக்கு சொல்லுவாங்க, பாத்துருக்கீங்களா? டாக்டர் கொடுக்கணும்னு இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்க அவங்க? இன்டைரக்டா கர்மான்னு சொல்றாங்களே. நாம அதை என்ன பண்றோம்? அவங்க கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம கர்மான்னு சொல்றோம். அப்ப கரெக்டா இல்லையா? அப்போ அவங்க என்ன சொல்றாங்க? இத்தனை பக்தி மார்க்கத்துல இருக்கணும், நான் கோயில்ல சாமி எல்லாம் எவ்வளவு வேண்டியாச்சுங்க, அப்போ இந்த வியாதி சரியான மாதிரி தெரியலங்க சொல்றாங்களா? அப்ப என்ன அர்த்தம்? கர்மா. அப்போ இந்த உடம்பு நல்லா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? டயத்து டைம் சாப்பிட்டா போருமா? நல்லா யூடியூப்ல பார்த்து இதை சாப்பிட்டா உடம்புக்கு இது நல்லது, இது சாப்பிட்டா இது நல்லது, நிறைய பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். அதோட முக்கியம் என்னது? என்னது சார்? யூடியூப்ல இன்னைக்கு வருது, இந்த இது இந்த அரிசி இந்த இப்படி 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 எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல ஜீரணம் ஆயிடும் சீக்கிரம் சொல்றாங்களா? சாப்பிட்டு தான் பாத்துறீங்களா? அதை தாண்டி ஒண்ணு பவர் இருக்கு. எதுக்கு? கர்மா. ஒரு சில பேர் சரியாவே சாப்பிட மாட்டாங்க, நல்ல ஹெல்த்தியா இருப்பாங்க. இப்போ எங்க அப்பாவை பார்த்தா நாற்பது வருஷம் புகையில சாப்பிட்டாரு. ஆக்சுவலி அவருக்கு கேன்சர் வரும்னு ஒரு டாக்டர் சொன்னாரு, அவர் போயிட்டாரு. எங்க அப்பா வந்து செவன்டி எயிட் இயர்ஸ் இப்போ இப்பதான் புகையில விட்டுருக்காரு, நாற்பது வருஷம் பொறுத்து. அப்ப அவருக்கு எது ஹெல்ப் பண்ணிருக்கு? அவர் பண்ண புண்ணிய கர்மா. Simple logic mind. அப்போ சரி, அதுக்குன்னு புண்ணிய கர்மம் பண்ணிட்டு அதுக்காக நம்ம எல்லாரும் மாதிரி எங்க அப்பா மாதிரி நான் ட்ரை பண்ண முடியாது. எங்க அப்பா புகையில நாற்பது வருஷம் போட்டாரு அப்படின்னு நான் போட்டேன்னு என்ன ஆகும்? அவ்வளவுதான் இல்லையா? அப்போ நம்ம என்னென்ன பண்ணணும்? அப்போ ஒரு விஷயத்த எப்படி பார்க்கணும்னு ஃபர்ஸ்ட் தெரியும். ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும். அப்போ உடம்புக்கு இது என்னது ஃபர்ஸ்ட்? பாடிக்கு ஒன்னா. ரெண்டாவது சாப்பிடுற விஷயத்த இன்னொன்னு என்ன சொல்லணும்? கரெக்டா சாப்பிடணுமா? சாப்பாடு எப்படி சாப்பிடணும்? ஓவராவும் சாப்பிடக்கூடாது, கம்மியாவும் சாப்பிடக்கூடாது. அதானே சொல்றாங்க. ஓவரா சாப்பிடாம இருக்கணும்னு என்ன பண்ணணும்?
எது சரியா இருக்கணும்? மைண்ட் சரியா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? மைண்ட் சரியா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? தியானம் பண்ண போறாது, அதுக்கு இன்னொரு தாட் ஒண்ணு கொடுக்கணும்.
அவேர்னஸோட சாப்பிடணும்.
இல்ல சொல்லட்டுமா?
மைண்ட்ஃபுல்லா சாப்பிடணும்.
ஆ, மைண்ட் ஃபுல்லாலாம் சாப்பிட்றீங்க, அதை தாண்டி ஒண்ணு இருக்குங்க, சொல்லட்டுமா?
மைண்ட்ஃபுல்லா சாப்பிடணும்.
இந்த அல்ப ஆசை இருக்கு பாருங்க. இந்த அல்ப ஆசை இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? சும்மா இருக்க மாட்டோம், எல்லாத்தையும் சாப்பிட்டுருவோம். கடைசியில மைண்ட் ஃபுல்லா சாப்பிட்டுருவீங்க. ஒரு குலோப் ஜாமுன் இருக்கு பாருங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு, அது ஒண்ணு கொடுங்களேன், அது ஹெவியா இருக்கும், அது ஒண்ணு சாப்பிடுவோம் பாருங்க, ஜீரணம் ஆக முடியாம என்ன பண்ணுவோம்? ஹெவியா அப்படியே தூக்கம் வரா மாதிரி இருக்கும். பாத்திருக்கீங்களா? இல்ல ஒரே ஒரு வடை என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் மைண்ட்ஃபுல்லா சாப்பிட்டுலாம் சார், எங்க மிஸ் பண்ணுவோம்? கடைசியா ஒரே ஒரு ஐட்டம் எக்ஸ்ட்ரா போட்டுப்போம் பாருங்க, முடிஞ்சுதா? கிளாப் பண்ணுவோம். அப்போ இந்த மைண்ட் ஃபுல்லா சாப்ப சாப்பிடுறது, தியானம் பண்ணிட்டு சாப்பிடுறது, இதெல்லாம் தாண்டி எது வேலை செய்யுது? சின்ன நப்பாசை. நப்பாசைன்னு கூட சொல்லுவாங்க அதுக்கு பேர் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? ஞானம். அப்ப என்ன பண்ணணும்? செல்ஃப் செக் பண்ணணும். அந்த ஆசைகளை பேலன்ஸா வச்சுக்க கத்துக்கணும். பிரச்சனைகளை எங்க வருது? எல்லா இடத்துலயும் இந்த தேவையில்லாத அல்ப ஆசைப்படுறோம் பாருங்க, அங்கதான் என்ன வரும்? எல்லாருமே பாருங்களேன், எல்லா எல்லா பிரச்சனையும் வந்ததுன்னா கடைசியில சொல்லுவாங்க கொஞ்சம் ஆசைப்பட்டுட்டேன் இல்லையா? எத்தனைக்கும் பாடிக்கு வந்து அலோவ் பண்றாங்க, ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு காஃபி கூட சாப்பிடுங்க அப்படின்ட்டு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டா ஒரு ரெண்டுக்கு இன்னொரு ரெண்டு காஃபி பண்றோமா இல்லையா? சோ அப்ப அந்த ஆசைகள், டிசையர்ஸ், என்ன காரணம்? டிசையர்ஸ். அடுத்தது இன்னொன்னு என்னன்னா நம்ம கெப்பாசிட்டி என்ன, மைண்ட் எப்படி, அதாவது என்னன்னா அடுத்து ஃபர்ஸ்ட் பாடிக்கு பாத்துறோம், மைண்ட் எப்படி வச்சுக்கணும்னு கண்டிப்பா தெரியணும். மைண்டை எப்படி வச்சுக்கணும்னா பீஸ்ஃபுல்லா வச்சுக்கணும், எப்படி யோசிக்கணும்னு தெரியணும். எப்படி யோசிக்கணும் ஒவ்வொரு சுச்சுவேஷன். ஏன்னா ப்ராப்ளமே என்னன்னா ஆன்மீகத்துல முக்கியமானது என்னன்னா நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அதை வச்சுதான் வாழ்க்கை. என்ன முக்கியம்? எப்படி யோசிக்கிறோமோ, திங்கிங் அண்ட் டெஸ்டினின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அப்படிதான் நம்ம வாழ்க்கை கொண்டு போய் முடியும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நாம எப்படி இருக்கோம், வாழ்க்கை எப்படி கொண்டு போறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம் யூஸ்வலா இன்னைக்கு எல்லார் வீட்லயும் எல்லாரும் இருக்கிறது தானே, எல்லாரும் மாதிரி நம்ம கம்பேர் பண்ணிப்போம். லைஃப் எப்படி கம்பேர் பண்ணிப்போம்? எல்லார் வீட்லயும் மொபைல் இருக்கா, நம்ம வீட்டுல இருக்கும். இப்ப எல்லார் வீட்லயும் கார் வந்துச்சு இல்லையா? இப்ப அடுத்தது என்னது? எல்லார் வீட்லயும் கொஞ்ச நாள்ல கார் வரலன்னா கார் இல்லையா, அதாவது அவங்க கேட்க வேணாம், நம்மளுக்கு என்ன ஒரு ஃபீல், எல்லார் வீட்லயும் கார் இருக்கு, நம்ம வீட்டுல இந்த காலத்துல ஒரு கார் கூட இல்லைன்னா அவங்க சொல்லுவானா? யார் யாரோட தாட்டு? யாரோட தாட்மா? நம்மளுது. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆர்வம் ஆயிட்டாங்க. அதனாலதான் நானும் பார்த்தேன், ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா ஆனா கூட கொஞ்சம் கஷ்டம்தான் அடைக்கிறது. இருந்தாலும் என்ன பண்றோம், வாங்கி போட்டுறது. அப்புறம் என்ன பண்றது, டீசல் கூட போட பைசா இல்லாம ஒரு ஓரம் நிக்க வச்சிடுறது. எதனால இது? ஏன்னா எல்லாரும் பண்றாங்களே, அதனால நம்ம பண்ணணும். தேவையாது. எல்லாரும் பண்றோன்றத நாம பண்ணோம்னா எதை எதை பண்ணணும்னு இருக்கு. ஒரு சில டிசைர்ஸ் நமக்கு செட் ஆகல, என்ன பண்ணணும்? நிறுத்த தெரியணும். என்ன பண்ணணும்? ஸ்டாப் பண்ண தெரியணும். நான் எப்பவுமே பேச ஆரம்பிச்சா தோனியை பத்தி பேச ஆரம்பிப்பேன். ஏன்னா இப்ப சிஎஸ்கேல பாத்தீங்கன்னா எப்பவுமே வின் பண்ணும். இந்த வருஷம் வின்னே பண்ணல. அதுக்காக தோனி வந்து உடனே வெறுத்து வெறுத்தலாம் காவலே பண்ணல. நான் இல்ல என் டீம் சரியில்லை, நான் ரிட்டையர் ஆற ஆனாரா? ஆகல. என்ன பண்ணாரு? டீம் எப்படி இருக்கு, அடுத்த வருஷம் பாத்துக்கிறோம். இன்ஃபேக்ட் பாக்குற ஆடியன்ஸ் என்ன பண்றாங்க, இந்த வாட்டியாச்சு சிஎஸ்கே பழைய மாதிரி இல்லப்பா, வேஸ்ட்பா சொல்றாங்களா? ஆனா தோனி என்ன பண்றாரு, இந்த வருஷம் சரியில்லை, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம். அவர் ரெடி ஆயிட்டாரு அடுத்த வருஷத்துக்கு. ஆனா பாக்குற ஆடியன்ஸ் இவங்களே கிரிக்கெட் ஆடுற மாதிரி வெறும் ஸ்பெக்டேட்டர் தானே. எதுக்கு சிஎஸ்கே வின் பண்ணா என்ன, ஆகலன்னா என்ன? இன்னும் சிஎஸ்கே நம்புது. இதே இந்த விராட் கோலி தோனி எல்லாம் இந்தியா டீமுக்கு ஆடினா அப்ப விராட் கோலி அடிக்கணும். நான் அதே விராட் கோலி ஆர்சிபியும் சிஎஸ்கேவும் மேட்ச் ஆடினா அப்ப யார் வின் பண்ணணும்? யார் வின் பண்ணணும்? சிஎஸ்கே தான் வின் பண்ணணும். அப்ப நம்ம தாட் எப்படி இருக்கு? அப்ப விராட் கோலி எப்படி நம்மளுக்கு எதிரி மாதிரி. இதே இந்தியன் டீம்ல விராட் கோலி தோனி ஒன்னா அடிச்சா என்ன பண்ணுவோம்? Super combination. அப்ப நம்ம தாட் எப்படி இருக்கு? அப்போ எப்படி யோசிக்கணும்னு கத்துக்கணும். எப்படி யோசிக்கணும், எதை எதை எப்படி எப்படி பார்க்கணும், கம்பேர் பண்ணலாமா, எங்க கம்பேர் பண்ணணும், எப்படி கம்பேர் பண்ணணும், இதெல்லாம் அனலைஸ் பண்ணி எப்படி யோசிக்கணும்னு மைண்ட் கத்துக்கணும். பல நேரங்கள்ல என்ன பிரச்சனைனா நம்ம யோசிக்கிற விதம். இன்னைக்கு ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். எங்க எங்க இது வந்து இப்ப பக்கத்து வீட்டுல வந்து கிட்டக்க இருக்கிற ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணாங்க, அவங்க நல்ல ப- வசதிக்காரங்க. ஒரு பத்து நாள் முன்னாடி ஒரு டிஃபன் பாக்ஸை கொடுத்தாங்க. அது வேற ஒருத்தர் மூலியமா எங்க வீட்டுக்கு வந்துச்சு. இன்னைக்கு கால் பண்ணி கேட்டாங்க, அந்த டிஃபன் பாக்ஸ் கொடுத்தேனே அது இன்னும் நீங்க கொடுக்கலையே அப்படின்ட்டு. இதை எப்படி யோசிக்கலாம்? சும்மா சொல்லுங்களேன். ஆ, நல்ல வசதிக்காரங்க, அவங்களுக்கு இந்த டிஃபன் பாக்ஸா அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாமா? சரி, என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கலாம். அவங்களுக்கு இன்னைக்கு அந்த பாக்ஸ் யூஸ்ஃபுல்ங்க. இன்னைக்கு அவங்களுக்கு இந்த அந்த பாக்ஸ் யூஸ்ஃபுல் தேவைப்படுது, அவங்க கேட்கறாங்க.
இல்லையா? ஆனா யூஸ்வலா அப்படி யோசிப்போமா? அவங்க இந்த மாதிரி நூறு பாக்ஸ் வாங்கலாம், அவங்க இந்த ஒரு பாக்ஸ் போய் போன் பண்ணி வேற நம்மள இப்படி டார்ச்சர் பண்றாங்க நினைப்போமா? அப்ப யாருக்கிட்ட பிரச்சனை? திங்கிங். அப்ப எதை எதை எப்படி யோசிக்கணும்? என்னை பொறுத்த வரைக்கும் எது சின்னதோ அது உன்னை உங்களை பொறுத்த வரைக்கும் பெருசு, உங்களை பொறுத்த வரைக்கும் எது சின்னதோ அது என்னை பொறுத்த வரைக்கும் பெருசு. ஆனா என்ன பிரச்சனை நம்ம இங்க என்ன பிரச்சனைனா, நான் யோசிக்கிற மாதிரியே நீங்க யோசிக்கணும். இல்லைன்னா தியானத்தை நான் பெருமையா பேசினா நீங்களும் பெருமையா பேசணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்? என்ன தியானத்தை பத்தி இப்படி பேசுறீங்க, அப்ப அப்ப செட் ஆகுமா? செட் நம்மளோட நம்மளோட ரொம்ப ரொம்ப நேரம் பேச முடியுமா? பேச முடியாது. ஏன்னா என் டாபிக் என்னது? என்னை பொறுத்த வரைக்கும் தியானம் தான் முக்கியம். இப்ப இவர் வந்திருக்காரு, சார் தியானம் விட எனக்கு ஒரு மூணு மணி நேரம் படம் பார்த்தாலே ஜாலியாயிடுவேன் சார் அப்படின்னு இவர் சொல்றாரு. ரைட்டா தப்பா? Is right, is right. அப்போ இது எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, நம்ம திங்கிங்கே எதை வச்சுன்னா லாக் ஆகும். நம்ம திருப்பி திருப்பி இந்த மாதிரி சத்சங்கம் எதுக்குன்னா, நம்ம எப்படி திங்க் பண்ணணும். ஒரே வீடுங்க, ஒரே வீட்டுல நாலு பேர் இருக்கணும், நாலு விதமா இருக்கும். ஒருத்தர் என்ன பண்றாரு, சாப்பிடுறாரு, தூங்குறாரு. வீட்டுல என்ன சொல்றோம்? சாப்பிடுறோம், தூங்குறோம், இப்படியே இரு சொல்றோமா? என்னங்க பிரச்சனை? அவருக்கு அது ஹாப்பியா இருக்கு, நமக்கு என்ன பிரச்சனை? அந்த சோல் அது அது ஆசைப்பட்டு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு, இன்ஃபேக்ட் சாட்டிஸ்ஃபைடா இருக்கு, அது நமக்கு எரியுது. அப்ப நம்ம தியானியா அவர் கரெக்டா இருக்காரா? அவர் அழகா சாப்பிடுறாரு, தூங்குறாருமா, அவர் ஜாலியா இருக்காரு. நம்ம என்ன சொல்றோம்? வேற சாப்பிட்டோம் தூங்குறோம், இதான் லைஃபா அப்படின்னு கேட்கறோம். அப்ப யார் கரெக்டா இருக்கா? அவரா நாமளா?
அவர் தான் கரெக்டாக.
அவர் கரெக்டா இருக்காரு. ஏன்னா தியானம் பண்ணலாம் கூட அவர் என்ன பண்றாரு, கரெக்டா என்ன பண்ணுமோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. அவர் அனலைஸ் பண்ணி இவர் என்ன வாழ்க்கை வாழறாரு அப்படின்னு அனலைஸ் பண்ண, அப்ப ஏன் திங்கிங்? அப்ப ப்ராப்ளம் எங்க எங்க சார்?
நம்ம மைண்ட் நம்ம மைண்ட்.
நம்ம தாட்டு. அப்ப பல நேரங்கள பிரச்சனை எது? பிரச்சனை எது? நம்ம மனசுதான். இந்த மனசை வச்சுட்டு நான் தியானம் பண்ணும், மன அமைதி ஆகணும் அப்படின்னா தியானம் பண்ணும் போதும் இந்த வீட்டை இதுங்கெல்லாம் எப்ப சரியாகுமோ, எப்படியாவது நாம சொல்றதை கேட்டு எல்லாரும் தியானத்துக்கு வந்துட்டாங்கன்னா பத்ரிஜி சொல்ற மாதிரி சுவாத்தியாயம் சத்தன் சாங்கதி எல்லாத்தையும் வீட்டிலேயே பண்ண ஆரம்பிச்சிடலாம். நடக்குமா? கண்டிப்பா நடக்காது. ஏன்? ஏன்னா நாம நம்ம தான் தியானம் பண்ணலையே. என்ன ஓடின்னு இருக்கு மைண்ட்ல? சங்கல்ப தியானம். எங்க வீட்டுல நான் ஒரு சங்கல்பம் வச்சிருக்கேன், எங்க வீடே எல்லாரும் தியான தியானிகளா மாறணும்ட்டு. ஃபர்ஸ்ட் என்ன சங்கல்பம் வைக்கணும்னா, ஃபர்ஸ்ட் நான் நல்ல தியானியா மாறணும், இதென்ன வைக்கணும். கிளாப் பண்ணுவோம்.
சரி, ஒண்ணு சொல்லுவாங்க, நாம எதை நோக்கி போறோமோ அதுவும் நம்மளை நோக்கி வரும் அப்படின்வாங்க. என்ன அர்த்தம்? நாம எதை நோக்கி போறோமோ அது நம்மளை நோக்கி வரும். ஓகே, இப்போ நான் ஒரு டீச்சர் ஆகணும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன தேடி யார் வருவா? ஸ்டூடெண்ட்ஸ் வருவா இல்லையா? இது லா. சரி, அப்ப வர ஸ்டூடெண்ட்ஸ் பிரைட்டா இருப்பாங்களா, இல்ல சுமாரா இருப்பாங்களா, மோசமா இருப்பாங்களா? மோசம் எல்லாம் எப்படி வேணா இருக்கலாம், மிக்சடா இருக்கலாம். மோசமானவங்களும் வருவாங்க, சுமாரானவங்களும் வருவாங்க, சூப்பரானவங்களும் வருவாங்க இல்லையா? நான் எனக்கு வந்து டீச்சர் வேலை கிடைச்சிடுச்சு. நான் என்ன பண்றேன், ஆசை ஆசையா ஃபர்ஸ்ட் டே எனக்கு என்ன சொல்லுவேன், என்னோட ஆன்மாவோட ஆசை நிறைவேறிடுச்சுன்னு சேருவேன். முதல்ல நல்லா நல்லா இருக்குமா? கொஞ்ச நாள் போக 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 என்ன ஆகும், இந்த பசங்களோட என்னால என்னால ஒண்ணும் பண்ண முடியல, இதுங்க அடங்க மாட்டேங்குது, இதுங்க பேரண்ட்ஸா என்னை வந்து டீச்சராகவே ட்ரீட் பண்ண மாட்டேன்றாங்க, வாங்குற கொடுக்குற பைசாக்கு நாங்க தான் பைசா காட்டுறோம், இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிப்பேனா? பிரச்சனை ஆக்சுவலி எங்க? பிரச்சனை எங்க? வேலையிலையா, இல்ல நான் பாக்குற விதத்துலயா, இல்ல எனக்கு டிராவல் பண்ண தெரியலையா, இல்ல பசங்க கிட்டயா, எதுல சார் சொல்லுங்க சார். சி, நாம என்ன பண்ணிட்டோம், நம்ம ஆன்மான முடிவு பண்ணிடுச்சு, டீச்சரா இருக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சு. அப்ப டீச்சரா இருக்கும்போது பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னா, இதுக்குதான் பக்தி மயத்துல ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. நாரதரை பார்த்து மகாவிஷ்ணு சொன்னாராம், நாரதரே நான் வந்து பூமியில போய் பிறக்கலான்னு இருக்கேன், ஒரு இடம் சொல்லுங்க அப்படின்னாராம். அதுக்கு நாரதர் என்ன பண்ணாராம், சொன்னாராம், நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு இடம் இருக்கு பூமியில, அந்த இடம் பயங்கர இருட்டா இருக்கும், மொத்த அக்கிரமும் நடக்கும், அங்க வந்து நல்லதே இல்லை, அங்க விவசாயம் இல்லை, சாப்பாடு இல்லை, எல்லா நெகட்டிவ்ஸும் இருக்கு, அங்க போய் அவதாரம் பண்ணுங்க அப்படின்னாராம். உடனே அதுக்கு மகாவிஷ்ணு கேட்டாராம், என்ன நாரதரே நான் வந்து அவதாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏன் அந்த மாதிரி ஒரு இடத்த சொல்றீங்கன்ட்டு. என்ன காரணமா இருக்கும்? Very simple. ஏன் அங்க அவதாரம் பண்றாங்கன்னா அங்க நீடு இருக்கு, அங்க அவதாரம் பண்ணா நல்லா இருக்குமா, இல்ல ஏற்கனவே பூமியில ஒரு இடம் வைகுண்டம் மாதிரி இருக்கு, அங்க விஷ்ணு அவதாரம் பண்றது நல்லா இருக்குமா? தேவையே இல்லையே. எங்க பிரசன்ஸ் இருக்கோ அங்க போறதா தானே. சரி, அப்படிதான் திருப்பதி வந்ததுன்னு. திருப்பதி எப்படின்னா ரொம்ப டவுனா இருந்துதான், அங்க மகாவிஷ்ணு வந்தாராம், அந்த இடம் என்ன ஆயிடுச்சு, திருப்பதியா மாறிடுச்சு. அதே மாதிரி இதே லாவை நம்மளுக்கு அப்ளை பண்ணுவோம். நம்ம ஃபேமிலியில நாம ஏன் இருக்கோம், அங்க டவுன் ஆயிருக்கல, நமக்கும் ஒரு வேலை இருக்கு, அவங்களுக்கும் அது தேவைப்படுது. கரெக்டா? அது நம்ம வேலை. ஏன் அந்த வேலையை பண்ணணும்? வேலைன்னா வேற எதுவும் இல்லை. இப்ப நான் நம்ம நல்லா படிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு டீச்சரா போறோம்னா டீச்சர்ன்றத பண்ண என்ன அர்த்தம்? என் குவாலிபிகேஷன் ஏத்த வேலை. அந்த வேலையை பண்ண எதுக்காக பண்றோம்? நம்ம படிச்சிருக்கோம், அந்த நிலைக்கு வந்திருக்கோம், அதுக்கேற்ற வேலையை நம்ம பண்றோம்ல, அதானே கரெக்டு. அப்போ நான் வேலையை பண்ணிட்டேன்றது அது வந்து கர்வ பண்ணுமா இல்ல அது யதார்த்தமா? யதார்த்தம் இல்லையா? ஆனா அந்த டீச்சிங் வேலைக்கு நான் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி டீச்சிங் வேலையை வானாப்பா அப்படின்னா, படிச்சது பிஎட், டீச்சர் வேலையும் வெறுத்துட்டேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? அந்த டீச்சர் வேலையை வெறுத்தா என்ன ஆகும்? வேற ஏதாவது வேலைக்கு போனா திருப்பி அங்க போய் என்ன பண்ணுவேன்? நான் படிச்சது என்ன தெரியுமா? பிஎட், ஆனா இங்க என் தலையெழுத்து அக்கௌண்ட்ஸ்ல இருக்கேன் சொல்லுவோமா? திருப்பி என்ன பண்ணுவோம்? அப்பா பாப்பா நான் என்னோட இதுக்கே போயிடுறேன் போவோமா? யார் இந்த ஆசிலேஷன் கொடுத்தது? அப்போ எல்லாமே பர்ஃபெக்டாவே நடக்கணும் அப்படின்னா பர்ஃபெக்டான இடத்துல நம்மளுக்கு வேலையே இல்லையா? இப்ப ஸ்டூடெண்ட் தான் ஏன் இருக்கான்? கத்துக்கிற நிலையில அவன் இருக்கான், கத்துன்ற நிலையில நாம இருக்கோம் இல்லையா? அப்ப அங்க நாம என்ன எதை நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணோம்? நம்ம வேலை என்ன? டீச்சர். ஆஸ் எ டீச்சரா நம்ம என்ன பண்ணணும்?